நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணைய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பணியைப் போல் நன்னிய நின்முன்னுங்கு நசிதல் வேண்டும் அண்ணாய் என்ற பாரதியின் வாக்குக்கு இணங்க தேடி சோர்நிதம் தின்று பல சின்னம் சிறுகதைகள் பேசி மனவாடி துன்பம் உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்து கொடுங்கூற்றுக்கு பின் இறையனமாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வன் நினைத்தாயோ என்று பாரதியின் மீண்டும் ஒரு பாடலை சொல்லி இங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட என்ற அருமை சகோதரர் திரு மகேஷானந்த் அவர்கள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி தரணி சொன்ன மாதிரி தான் ஆணும் பெண்ணும் சமம். இது யார் சொன்னா? சிவன் சொன்னான். சிவனுக்கு அப்புறம் சொன்னவன் சீமான் தான் சொல்லியிருக்கான், வேற எவனும் சொல்லல. ஆணும் பெண்ணும் சமம்னு சொன்னவன் சிவன், அதுக்கு பிறகு சீமான். ஒரே ஒரு வேரியேஷன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள், அப்பா கலைஞர் சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்த உடனே எதை மொழிகிறேன், முதல் கையெழுத்து மதுவிலக்கு. அடுத்து அவருடைய பையன் வந்தார், யாரு? ஸ்டாலின். அவர் என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து மதுவிலக்கு. அடுத்து அவருடைய மகன் அவர் அதான் சொன்னார். அவர் இன்னொரு செய்தி என்ன சொல்லணும்னா, நீட் சயின்டிஸ்ட் யாருக்குதா அண்ணன் உதயநிதி தான் சொல்லணும். அவர் நீட் சயின்டிஸ்ட். நான் ஒரு ரகசியம் சொல்றேன், நான் ஆட்சிக்கு வந்தா நீட்டை ரத்து பண்ற ரகசியம் சொல்றேன். இன்னைக்கு வரையும் சொல்லவே இல்லை. நாங்களும் இப்போ நான் ஒரு 10 டிகிரியே முடிச்சிருக்கிறேன், ஏதாவது இந்த மாதிரி டெக்னிக் எதனா தெரியுமான்னு பார்த்தேன், ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி தெரியல. திராவிட கட்சிகள் நம்மளிடம் வாக்கை பெற்றுக்கொண்டு நம்மை அடமானம் வைத்து நமக்கே தெரியாமல் நம்ம கடன் வாங்குறோம். எதுக்கு வாங்குறான் கடன்? உங்க கடன் ஒரு சின்ன கருத்து, இப்போ உங்க பேர்ல ஒருத்தன் கடன் வாங்குறான் உங்க வீட்டில். இப்போ தம்பி மதன் இருக்கான், மதன் ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்குறான்னு சொன்னா அவங்க அப்பா அவங்கள்ட்ட தகவலை சொல்லணும், மதனே நீ வந்து உன் பேர்ல 10,000 கடன் வாங்குறேன், இந்த கடத்தை நீ அடைக்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட அனுமதி வாங்கணும். ஆனால் இவன் எதுக்கு கடன் வாங்குறானே தெரில, இவன் எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான்னு தெரில, எதை வச்சு தகுதிப்படுத்துறான்னு தெரில. ஒரு சரியான தேர்வு முறை இல்லை. ஒரு தேர்வுனா என்ன? இப்போ 10வது படிக்கிறான், அடுத்து 12வது படிக்கிறான், டிகிரி முடிக்கிறான். டிகிரி முடிச்சா அப்புறம் டெட்டுன்னு ஒரு தேர்வு வைக்கிறான். டெட்டு பாஸ் பண்ணா மறுபடியும் ஒரு தேர்வு. அப்போ என்னடா உனக்கு கல்வி முறை? எதுக்கு அந்த தேர்வை வைக்கிற? தேர்வை ரத்து பண்ணு. உனக்கு நிர்வாகத்திறமே இல்லை, அறிவும் இல்லை, எதுவுமே இல்லை. அண்ணன் சீமான் டியூஷன் போ, டியூஷன் போ, அவர் சொல்லித்தராரு, கற்றுனா அரசியலை செய்ய. அதுக்கும் துப்பு இல்லை. ஏன்னா நான் போயிட்டு அவர்கிட்டலாம் போகிறது, நான் என்ன, நான் பரம்பரை. இது ஜனநாயகமா பணநாயகமா? இப்போ நான் கொஞ்ச நாளாக வந்து என்ன உடல்நல குறைவால் நான் வேட்பாளர் வெளியிட உங்களுக்கு அந்த தகவல் தெரியும். என்கிட்ட 2 சேர்மன் சொல்கிறாங்க, திமுக சேர்மனே சொல்கிறான், சத்தியமாக உங்க ஓட்டு உனக்கு தானே அப்படின்ட்டான்.
நான் ஏமான்னு கேட்டேன், கதிரானந்த் வந்து 5 வருஷத்துல ஒரு முறை கூட இந்த தொகுதி பக்கம் எட்டி பார்க்கல. ஆனால் அவனை டெய்லி நான் பார்க்குறேன். ஒன்று கோர்ட்டில் சந்திக்கணும், இல்லை நான் பஸ் ஸ்டாண்டில் சந்திக்கணும், எங்கே இடத்துல சந்திக்கணும், நான் அவன் பார்க்கறதே இல்லை. அந்த விஷயம் ஒன்று. அவர்கிட்ட இப்போ சமீபத்தில் ஒரு கண்டுபிடிப்பு, அவர் கொடுக்குற 1000 ரூபாயில தான் தம்பி சொன்னான் இல்லையா தரணி, பல பல பலன்னு மின்னுது. அப்ப அவன் வீட்டு பொண்ணுங்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுத்து பல பலன்னு மின்ன மாட்டாங்களா? உன் பொண்ணு என்ன அப்படியே மேலேருந்து என்ன ராஜதிரோகம் எதனா பயன்படுத்துறாங்களா? உனக்கு ஒரு சட்டம், உனக்கு என்ன தகுதி? துரைமுருகனும் பையனுன்ற தகுதியை தவிர உனக்கு என்ன தகுதி சொல்றாங்க தெரிஞ்சுக்கிறான். நீ பொறியாளர், அண்ணன் மகேசானந்தும் பொறியாளர் தான். ரெண்டு பேரும் தனியாக வந்து செய்ய உன்னுடைய கருத்தை சொல்லு. சின்னத்தை முடக்கிற, சின்னத்தையும் முடக்கிற, எண்ணத்தை முடக்கிற, சிந்திக்கிற, செயல்படுத்தாத பண்ற, என்ன வேணா பண்ற. ஆனா யார் ஜெயிப்போம்? கூட்டணி. உனக்கு எத்தனை கூட்டணி, எத்தனை கூட்டணி பேர் கூட தெரியாது உனக்கு. நீ யாராவது ஒரு தலைவனை கூப்பிட்டு உன் தொகுதி உன்னுடைய கட்சி கூட்டணி பேரை மட்டும் சொல்றான்னு சொல்லு, அது கூட சொல்ல மாட்டான். நமக்கு யார்? மக்களோட மட்டும்தான் கூட்டணி. நமக்கு மக்களை நம்ம நம்புறோம், நம்ம மக்களை நம்புறோம், மக்களுக்காக நல்லதை 100% செய்வதில்லை, மாற்று கருத்தே இல்லை. அதனால் நீங்கள் எல்லாருமே எதுக்கு ஓட்டு போடணும்னா நம்ம ஓட்டு நம்ம சார்ந்த எல்லாரும் தகவலை மொத்தம் கடத்துங்க. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்த வேண்டிய கடமை மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்கு. அப்புறம் இன்னொருத்தர் அவர் தியானத்துக்கு போயிடுவார், எலெக்ஷன் வருவார், திரும்ப ஒரு 6 மாதம் தியானத்துக்கு போயிடுவார். யார் அவர்? கல்வி தந்தை, கல்வி கொள்கை, அவர் என்னென்ன பேர் அவங்களே வச்சுக்கிறாங்க. டாக்டர் எத்தனை பேர்? இப்போ நான் படித்து 13 வருஷம் படித்தேன் முனைவர் பட்டம் வாங்குறதுக்கு, எதுக்கு போடுறானே தெரியல டாக்டர்னு. இப்போ நான் போடுறதா அவங்க போடுறதா தெரியல, அதில் மிகப்பெரிய குழப்பம். டாக்டர் முனைவர் பட்டம் 2012 தொடங்கி இப்போ தான் முடிச்சேன் நான். 2024 தான் நான் வாங்கவே வாங்குறேன் கான்வகேஷன். டாக்டர்னு போடுறான், அப்புறம் பிஏபிஎல்னு போடுறான். இப்போ டாக்டர் தான் பின்னாடி எதனா போடணும்ல, அதுவும் குழப்பம். எனக்கு குழப்பமா இருக்குது. இதை நம்பி இதை படிச்சு இவன் படிச்சது கரெக்டாக, நான் படிச்சது கரெக்டாக, அந்த குழப்பம் வேறு எனக்கு ஒரு பக்கம். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இலவச முகாம் நடத்துவார், மருத்துவ முகாம் நடத்துவார். இப்போ 600 பேருக்கு வந்து இன்னைக்கு செய்தி 600 பேரை மருத்துவர் ஆக்குறாராம். இவ்வளோ நாள் ஏப்பா நீ ஆக்கல? இப்போ இவ்வளோ நாள் மருத்துவர் ஆகியிருந்தா நம்ம வேலூர் மாவட்டத்தில் வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் வருஷத்துக்கு 600 பேர்னா 5 வருஷத்தில் 5000 3000 பேர் ஆகிட்டுப்போம். 3000 பேர்னா பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டல் இலவச மருத்துவம்னு சொல்கிறேன். அப்போ உங்களுடைய கொள்கை என்ன? கொள்ளை அடிக்கிறத திட்டம் போட்டு செய்கிறீங்க. 60-40 டீலிங், அவ்வளோதான். இவன் வந்தால் நான் 60, நான் ஆட்சிக்கு வந்தால் நான் 60, நீ 40, நீ வெளியே போறியா நீ 60 நான் 40, இந்த ஒரு டீலிங் தான். இது ஒரு டீலிங், இது ஒரு கொள்கை. உனக்கு ஏதாவது ஒரு கொள்கை வச்சிருக்கீங்களா? 60 வருஷம் பாரம்பரியங்கிறான், 100 வருஷம் கட்சிங்கிறான். பிச்சைக்கார மாதிரி வந்து 10 பேரை கூப்பிட்டு தட்டு எடுத்துன்னு வரான், பிச்சை போடு பிச்சை போடு. பணத்தை வேற, அதாவது பணத்தை வச்சு மட்டும் தான் நாங்கள் ஓட்டே வாங்கணும் திமுக காரனே சொல்கிறோம். அதை என்கிட்ட வந்து அப்படிலாம் இல்லை, பணத்தை கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அப்போ மக்களை அந்த நிலைக்கு வச்சவன் யாரா? படிக்கிறான், படிச்சுன்னு வேலை தர துப்பு இல்லை உனக்கு. படிக்கிறதும் சரியில்லை, படிப்பு நடத்துகிற வாத்தியார் தான் சரி. வாத்தியார்கிட்ட முதல்ல பொறுப்பு கொடுக்குறியா? இப்போ காவல்துறை இருக்குங்க. காவல்துறை உலகத்திலேயே தமிழ்நாட்டு காவல்துறை சிறந்த காவல்துறை பேர் வாங்கின காவல்துறை. காவல்துறை இங்கே இருப்பீங்க, உங்களால் சரியாக வேலை செய்ய முடியுதா? முதல்ல உடனே ஃபோன் பண்ணுறான், எடுத்து ஐயா அதை நீ விட்டுருங்க, அதை செய்யாதீங்க, இப்போ நீ சம்பளம் நீ தெரியா பணம் அதாவது ஆய்வாளருக்கும் சரி உயர் பதவியில் இருக்கிற காவல்துறை எல்லாரும் சம்பளம் நம்மளுடைய வரி பணம். ஆனால் அவனுக்கு கட்டளை போடுறவன் யாரு? படிக்காதவன். இப்போ ஆய்வாளர் காவல்துறையை நிர்வாகம் பண்ணுறது யாரு? அது ஒரு நேரடி அனுபவம் எங்கிட்டே இருக்கு. ஒரு கொலை நடந்துருது, கொலை ஒன்று ஆதாரம்லாம் கண்டுபிடிச்சு நான் கொடுத்துறேன், இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறான். ஒரு கொலை நடந்துருது 2023 ஆதாரம் எல்லாமே இருக்கு, ஆதாரம்லாம் எடுத்துட்டேன் நான், என்னோட நேரடி இன்வெஸ்டிகேஷன் எடுத்துருக்கிறேன், இன்னும் அரெஸ்ட் பண்ணலாம். ஐயா இருங்க ஐயா, இன்ஸ்பெக்டர் வரல, கதையே சொல்லுங்க. அப்போ என்ன உங்கள்கிட்ட எஃப்ஐஆர் போடாதுன்னு சொல்கிறான் மேலங்கிறாரு. இந்த தொகுதியில் வந்து நல்லா எந்த சட்ட ஒழுங்கெல்லாம் சிறப்பாக இருக்கு யார் சொல்லலாம்? மக்கள் சொல்லலாம். இவனே போடுக்கிறான் விளம்பரம். கட்சி எப்படின்னா, கட்சி தலைவர் வர்றாருன்னா மேடைக்கு வந்துடுவார், அவரே 100 மாலை வாங்கி கொடுத்துருவார். அதை எண்றதுக்கு ஒரு ஆளை வச்சுப்பான். எத்தனை மாலை? 98 தான், 2 மாலை எண்படுக்கணும் எவனோ, 2 மாலை குறையுது, எங்க போச்சு? இவனே ஆளை வச்சு இவனே செட் பண்ணி அப்படிதான் கூட்டத்தை நடத்துறான். இப்போ நம்ம கூட்டம் யாராவது ஒரு பைசா பணம் கொடுக்குறான் நம்ம கட்சிக்கு? ஒரு ஒரு ஆளும் ஒரு 1000 பேருக்கு சமம் அங்கே வந்துக்கிற ஆளெல்லாம். திமுக காரன் அவனும் பணம் கொடுத்து கூப்பிட்டு வரான். நான் போன வாரத்தில் கதிரானந்த் வந்திருக்காரு ஊருக்கு. நான் ஒரு 9, 9:30 மணி ஆயிடுச்சு, எல்லாம் படுடா பண்ணுக்கிறான். 300 300 300, அதில் பிரச்சனை ஆயிடுச்சு. அவனுக்கு ஏன் 300, எனக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு. சரி இந்த ஆள் தான் வந்து பண்ண, அடுத்து இன்னொரு ஆள் வரான், அவனுக்கு அதே டிஸ்ட்ரிபியூட், அதே ஆள், வண்டி மட்டும் மாறுது, அதே ஆள், துணி மாறுது, பணம் எல்லாமே பணம், பணநாயகம். அப்போ நம்ம மக்கள் வந்து பணம் வாங்குற நிலைமை கையேந்த நிலைமை வாழ வச்சது யாருடைய குற்றம்? இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்து நீ செஞ்ச சாதனை என்னடா? ஒருவேளை உனக்கு எனக்கு ஆட்சி இது, உன்னால செய்ய முடிஞ்சான்னு இருந்தா செய்யணும்னா வெளியே போ. செய்கிற இளம் பிள்ளைகள் படித்துட்டு வராங்க, படிச்சவனா விடவும் மாட்டான், ஒரு முதியோர் உள்ள மாதிரி வச்சுப்பான். அது நிற்கிற வேட்பாளர்லாம் பார்த்தீங்கன்னா 60, 70, 80 நிற்கிறதுக்கே 4 பேர் கூட்டணி தேவை அவனுக்கு. எழுந்து நிற்கிறதுக்கே 4 பேர் கூட்டணி தேவை, விட்டா விழுந்து போயிடும். அதெல்லாம் நிறைய பேச வேண்டியிருக்கு. அது ஒரு ஒரு கட்சி, இந்த கட்சி மட்டுமே இல்லை, எல்லா கட்சியும் பாரு. 80 வயசு, 80 நீ குழி தோண்டி நீயே போய் படுத்து மண்ணு வாரி போட்டு செத்து போயிடறான்னு சொல்றான். எதுக்கு நீ 80 வயசு போய் நிற்கிற? உனக்கு எதுக்கு அரசியல்? ஒரு ஆலோசனை சொல்லு, உன் பையனுக்கு சொல்லு, நல்லா படிச்சவன சொல்லு. இவனே நினைக்கிறான். இப்போ நம்ம நாடு சுதந்திர நாடா சுதந்திர நாடு இல்லையா? அதான் தெரியுமா உங்களுக்கு? நான் டீச்சர் வேற, ப்ரொஃபஸர் வேற. அடுத்து எப்பா நரேந்திர சுதந்திரம் அடைஞ்சிட்டுமா? ஐடியாவே இல்லையா? நீ எதில் இருக்கிறனே உனக்கு தெரியல. இல்லப்பா, சுதந்திர நாடா இல்லையா? இல்ல. இப்ப சுதந்திர நாடுனா ஜனநாயகம். அந்த காலத்துல குடவாளை முறை இருந்தது. அப்புறமா நிறைய சிஸ்டம் எல்லாம் மாறி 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 மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும். இப்போ எவன் பணம் வச்சிருக்கானோ அவன் தான் எல்லாமே. அப்போ ஏலம் விட்டுரு, நீ பணக்காரன் எடுத்துட்டு போனான், எல்லாம் தனியார் மையம்.
மத்திய அரசாங்கம் ஒரு டெலிஃபோன் ஆஃபீஸ் என் தெருவில் தான் இருந்தது. ஒரு 30-40 ரூபா வேலை செய்யணும். இப்போ ஒருத்தன் தான் உட்காந்துக்கிறான். அவங்ககிட்ட எதை கேட்டாலும் எனக்கு தெரியல. அவன் சொல்கிற ஒரே பதில் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. உனக்கு என்ன தானே தெரியும்? எனக்கு தெரியல. என்னடா தெரியல? அதுவும் தெரியலங்கிறான். அவனுக்கு சம்பளம் எனக்கு அதுவும் தெரியல. என்னடா சம்பளம் வர எனக்கு தெரியல. இந்த மாதம் இது கொடுப்பாங்க, அடுத்த மாதம் என்ன கொடுப்பாங்க எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு நிர்வாகம் எதுலுமே ஒரு நிர்வாகம். தனியார் பஸ் விட்டால் நல்லா வருமானம் ஈட்ட முடியுது, அவன் அடுத்த பஸ்ஸு வாங்குறான். ஆனால் அரசாங்க பஸ்ஸு இழப்புல போகுதுங்கிறான். 5000 கோடி அந்த நிர்மலா சீதாராமன் இருக்கு இல்லையா, நம்ம நிதி அமைச்சர், மத்திய நிதி அமைச்சர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 5000 கோடி கணக்கு கொடுன்னு கேட்டுக்கிறாங்க. இவர் கொடுத்தாராம். உடனே இவர் நம்ம முதல்வர் சொல்றாரு, 5000 கோடின்னு வந்து நான் வந்து தமிழுக்கு வாங்கின கடன், அது உனக்கு எதுக்குடா வாங்கினாங்க 5000 கோடி கடன்? எது என்ன செய்த? அங்கே கொடுக்குற பணத்தை மொத்தம் கொள்ளடிக்கிறது தான். பணத்தை வாங்குறது எப்படி பங்கு பிரிக்கிறது? இப்போ 100 ரூபா வாங்குறியா, எனக்கு 50 ரூபா, யாருக்கு? என் குடும்பத்துக்கு 50 ரூபா, கட்சிக்காரனுக்கு 40 ரூபா, கூட 2 ரூபா 1 ரூபா மக்களுக்கு. எப்படியோ சரியா நிர்வாகமாக இருக்க முடியாது. இப்போ மக்களை அறிவு சிந்திக்க விடாம செயல்படுத்த உண்டான வேலை ஒன்று. இப்போ இந்த சாராய கடையை திறக்கிறது கணக்கு வணக்கே இல்லை, அது ஒரு லிமிடேஷனே வச்சுக்கலாம். இந்த வருஷம் டார்கெட்டு 1000 கோடி, அடுத்த வருஷம் டார்கெட் 2000 கோடி. நிறைய ஸ்கூலை மூடிட்டோம் பிள்ளைங்க. அதாவது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா குடிக்கிறவன் 5 மணி 6 மணி குடிக்கிறதுக்கு போவான், மாலை யாருக்கும் தெரியாது, திருட மாதிரி வீட்டுக்கு போவான். இப்போ காலையில் 8 மணிக்கே குடிக்கிறதுக்கு போவான் ரோட்லயே. ஒரு ஆண்களை போகிறான், ஒரு பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கும் ஒரு சமூகத்தில் ஒரு தரமாக இருக்கிறது, அது ஒரு பெருமையாக நினைக்கிறான். அது சப்ளை வேறு பண்ணுறான். இப்போ ஒரு எந்த ஈவெண்ட் நடந்தாலும் சரி, கல்யாணமா சாவா, பெண்ணுக்கு பூ பெய்து விட்டா, எதுக்கு நடந்தாலே ஒரு குடிக்கிறது ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டான். இது என்ன லண்டனா? நம்ம மண் என்ன தெரியுமாடா? குடிச்சு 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 அதை கெடுத்துடுறான். நம்ம ஆள் வந்தா இப்போ நம்ம ஒரே ஒரு வாய்ப்பை கொடு, பணம்பால் தென்னம்பால் பேரை பார்த்தியா? இது உங்க இப்போ தமிழ் அவங்க அப்பா வந்து மூதறிஞர் கலைஞர் எத்தனையோ சொல்கிற சீமான் அண்ணன் பேசுகிற மாதிரி ஒரே அரை மணி நேரம் பேசிருக்கு. நாங்கள் கட்சியே கலைச்சிடறோம். அவர்கிட்ட நின்று ஒரு அரை மணி நேரம் அரசியல் வரலாறுலாம் எடுத்துக்கோ, நீ பேசு, நாங்கள் எல்லாம் தயாராக. உன்னால முடியுமா? எதுக்குமே திராணி இல்லாத எந்த அடிப்படையில் உனக்கு என்ன கொள்கை இருக்கு? அப்போ வேண்டாம் கிணறு உப்பு தண்ணி குடிக்க முடியுமா? உன் அப்பா செய்தாரு, தாத்தா செய்தார், நீ ஏனா செய்த, உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ மேல வா, நாலு பேரை வாழ விடு அப்படின்னா மொத்தம் இப்போ வாடி நம்ம வேலூர்ல எம்எல்ஏ ஜெயிச்சோன்னா இவன் தான் மினிஸ்டர். அந்த லைன்ல போனால் பொன்முடி அவங்க வாரிசு வாரிசு அரசு. இது என்ன அரச இன்னும் சுதந்திரம் வாங்கலாம். அதை ஏற்கனவே அந்த கேள்வியை கேட்டோம்னா அது பதிலுக்கு வரல. நான் நிறைய நீண்டும் போல இது சுதந்திர நாட்டில் நமக்கே தெரியாத நம்ம அடமானம் வச்சு ஒரே ஒரு குடும்பம் மட்டும் கொள்ளடிச்சுன்னு உட்காந்துக்கிறான். அதை நம்மால் பெருமை வேற பேசுகிறான். அதெல்லாம் விடுனா அவர் அப்படிதான் வருவார். யார் சொல்றது? கட்சிக்காரனே சொல்றான். ஒரு தெளிவு வேணாம் அவனுக்கு.
ஒரு குடும்பம் மட்டும் வாழ்றது ஒரு ஆட்சியா? மக்கள் அனைவரும் வாழ்றது ஒரு ஆட்சியா? அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, நன்றாக சிந்தித்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளராகிய அண்ணன் மகேஷ் ஆனந்திற்கு மைக் சின்னத்தில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஊழலற்று விவசாயிகள் மேம்படவும், விவசாய தொழில் அரசு வேலையாக்கவும், நாம் மற்றும் நம்மை சார்ந்த மனிதர்கள், இயற்கை வளங்கள், சுற்றுச்சூழல் பாதுகாக்கவும் ஒரு நல்லாட்சி அமைத்திட மைக் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.